கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பு இறை மக்களே, இந்த கல்வாரி பலியில் ஆண்டவர் நம்மோடு உணவாய் கலக்க காத்திருக்கிறார். நம்மை பாவத்திலிருந்து மன்னித்து நம்முடைய ஆன்மாவை பலப்படுத்துகிறார். இவை இரண்டுக்கும் இடையில் ஒரு காரியம் நடக்கிறது. அதுதான் வார்த்தையால் அவர் நம்மை தொடுகிறார். அவர் பேச நாம் கேட்க, நாம் பேச அவர் கேட்க என்று ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கிற ஒரு உரையாடல் நடக்கிற இடம்தான் இந்த திருவுரை என்று சொல்லப்படக்கூடிய மறையுரை பகுதி. இந்த பகுதியில் இன்னைக்கு இரண்டு முக்கியமான ஒரு புதுமைகளை ஆண்டவர் செய்திருக்கிறார். அது எப்படி நம்முடைய வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தி பார்ப்பது அப்படின்றதையும், அந்த புதுமைகள் நடக்கிற பொழுது அந்த புதுமைக்கு காரணமாக இருந்த இருவருடைய மனநிலை எப்படி இருந்தது என்பதையும் நாம் இணைந்து சிந்திக்க காத்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஒரு வார்த்தையை தான் நான் மைய சிந்தனையாக எடுத்திருக்கிறேன். ஆண்டவர் இருக்கிற பொழுது முற்றுப்புள்ளி முதற்புள்ளி ஆகும். ஆண்டவர் இருக்கிற பொழுது முற்றுப்புள்ளி முதற்புள்ளி ஆகும். எப்படி ஃபாதர் புரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சின்ன நிகழ்வோடு நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த அனுபவம் கட்டாயம் இருக்கும். என்ன அனுபவம்? எல்லாருமே கைவிடப்பட்ட ஒரு நிலை அப்படின்னு ஒரு அனுபவம் இருக்கும். எல்லாருமே கையை விட்டு போயிடுச்சு ஃபாதர், ஒன்றுமே இதற்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையை அது இதற்கப்புறம் அடுத்தடி எடுத்து வைக்க முடியாத ஒரு நிலையை நான் அனுபவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அனுபவம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கிற இடத்திலிருந்து அடுத்து ஒரு அடி எடுத்து வைப்பதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பு தந்திருப்பார். அந்த வாய்ப்பை பெறுவதற்கு யாரையாவது ஒருவரை கருவியாக பயன்படுத்தி இருப்பார். அப்படிப்பட்ட நிகழ்வுகளைத்தான் இன்றைக்கு நாம் யோசிக்க போகிறோம். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. நான் சின்ன ஃபாதராக இருக்கிறப்போ நான் இருந்த அந்த பங்குல பங்கு திருவிழா கொண்டாடுகிறார்கள். அந்த பங்கு திருவிழாவுக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு அரை நாள் தியானம், மாலை நேர தியானம் ஒன்று தயார் செய்யப்படுகிறது. அப்போது அதற்காக நான் தான் ஆட்களை எல்லாம் தயார்படுத்துகிறேன். ஃபாதர் சொன்னார், பங்குசாமி பிரிட்டோ, உங்களுக்கு தெரிந்த ஆட்களை நீங்கள் அழைத்து கொள்ளலாம், இந்த நாட்களில் உங்களுடைய நண்பர்கள்லாம் அழைச்சி இந்த தியானத்தை நல்லபடியாக நடத்துங்க அப்படின்னு சொன்னார். திருவிழாவுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு தியானம். நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என் நண்பர் ஒரு ஃபாதரை நான் கேட்டு வச்சு அவரை நாட்கள்லாம் குறித்து வைத்து தலைப்பெல்லாம் அனுப்பி வச்சாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. அவர் அங்கிருந்து பாடல்கள்லாம் அனுப்பிட்டார். அந்த பாடல்கள்லாம் பாட்டு கிளாஸ் கொடுத்து அவங்களெல்லாம் பயிற்சி பண்ண சொல்லி எல்லாம் தயாராக இருக்கிறது. அன்று மாலை 5 மணிக்கு ஆரம்பித்து இரவு 9 மணிக்கு அந்த தியான நிகழ்வு நடக்க வேண்டும். மதியானம் ஒரு 12 மணி போல் எனக்கு ஒரு அலைபேசியிலேருந்து ஒரு அழைப்பு வருகிறது. அந்த ஃபாதர் ஃபோன் பண்ணுறாரு, பிரிட்டோ மன்னிக்கணும் அப்படின்னாரு. என்ன சாமி சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை, என்னுடைய வகுப்பு தோழர் ஒரு குருவானவர், அவர் இறந்துட்டார், என்னுடைய உற்ற நண்பர், அவருக்கு நாளைக்கு அடக்கம் இருக்கிறது, நான் வந்துட்டு உங்கள் ஊருக்கு வந்துட்டு திரும்ப முடியாது, மோரோவர் நான் தான் எல்லா காரியங்களும் இருந்து செய்ய வேண்டியிருக்கு, என்னுடைய நெருங்கிய நண்பர், அதனால் தவிர்க்க முடியாத ஒரு சூழல் தம்பி, தயவு கொஞ்சம் நீங்கள் பொறுத்துக்கோங்க, வேறு மாற்று ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதியானம் 12:30 1 மணிக்கு சொல்கிறார். எனக்கு என்ன செய்கிறதுனே புரியவே இல்லை. இன்னும் ஒரு 4 மணி நேரத்தில் நற்கருணை கூடிய அந்த ஜெப வழிபாட்டை, அந்த குணமளிக்கிற வழிபாட்டை நடத்தணும். எனக்கு என்ன செய்யறேன்னா ஒன்றுமே புரியல. பங்குசாமியார்ட்ட சொன்னால் அவர் திட்டுவார். இருந்தாலும் கூட நான் அவர்கிட்ட போய், ஃபாதர் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. என்னங்க இப்போ வந்து சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஃபாதர் இது யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு காரியம்தான், இறப்பு அவங்க வீட்டில் இறப்பு நடந்திருக்குது, அதனால வர முடியலன்னு சொல்கிறாரு, நண்பரா அந்த ஃபாதரு அப்படின்னு சொன்னேன். எனக்கு தெரியாது, நீங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னா நீங்கள் தான் நடத்தணும் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டார். அப்போ நமக்கு பெரிய அளவில் இந்த அனுபவங்கள்லாம் இல்லை, ஆண்டுடைய வார்த்தை சொல்லக்கூடிய வல்லமைகள்லாம் பெரிய அளவில் நமக்கு அப்போது அனுபவம் இல்லாதனால எனக்குள்ள பயங்கரமான ஒரு தயக்கம். சரின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம பண்ணியே ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதிய உணவு முடிச்சுட்டு நான் 2 மணிக்கு பேனை எடுத்து பைபிள் எடுத்து வச்சு இருக்கிற எல்லா புக்ஸையும் பக்கத்து பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு கமெண்ட்ரியை வாசிக்கிறேன், இங்கிட்ட பைபிள் கொட்டேஷன்ஸை பார்க்குறேன், ஏற்கனவே இருந்த மறையுரைகளை பார்க்குறேன். கை ஒரு பக்கம் பதட்டம் ஆடுது, மனசுலாம் பதட்டமாக இருக்குது. ஏன்னா டெட்லைனை வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பயங்கரமான ஒரு பதட்டம் வேர்க்குது, எனக்கு என்ன செய்ய போகிறேனே தெரியல. ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டே இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 3:30 மணி போல் எனக்கு ஒரு ஒரு அலைபேசியிலேருந்து ஒரு அழைப்பு வந்துச்சு. எனக்கு தெரிந்த இன்னொரு குருவானவர், தூத்துக்குடியிலேருந்து ஒரு நண்பர், அவர் ஃபோன் அடித்தார். பிரிட்டோ, இந்த மாதிரி நாங்கள் ராமேஸ்வரத்துக்கு வர வேண்டி இருக்கிறது, நாளைக்கு எனக்கு ஒரு கல்யாணத்துக்காக உங்க நான் பக்கத்து பங்குக்கு வர்றேன், இன்றைக்கு மதியத்துக்கு மேலே நான் வரலான்னு நினச்சேன், ஒரு 4 மணி போல் நான் உங்கள் ஊருக்கு டீக்கு வந்துடலான்னு நினைக்கிறேன், எனக்கு அரேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியலை. அப்படியே ஃபாதர் கட்டாயம் வாங்க ஃபாதர், உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் லைட்டாக ஒரு பிட்டு கொடுத்தேன். ஃபாதர் இந்த மாதிரி ஒரு 5 மணிக்கு ஒரு வழிபாடு இருக்கிறது, நல்ல மக்கள் நிறைய பேர் வருவாங்க, நீங்களும் சேர்ந்து என்னோடு இருந்தீர்கள் என்றால் நன்றாக இருக்கும், அல்லது நீங்களே நடத்துனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அது எப்படி பிரிட்டோ திடீர்னு சொல்கிறீங்க அப்படின்னாரு. உங்களால் முடியும் ஃபாதர், உங்கள் அனுபவத்துக்கு நீங்கள் கட்டாயம் செய்ய முடியும் அப்படின்னு. உடனே அந்த ஃபாதர் ஒத்துக்கிட்டாரு. சரி விடு நான் செய்கிறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணி பாடல்கள்லாம் கொஞ்சம் எடுத்து பாடு அப்படி என்று சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இந்த நேரத்தில் அதை நினச்சி பார்க்குறேன், ஐயோ போச்சு, இனிமேல் நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கி ஒரு பதட்டத்தோடு பயத்தோடையா ஆண்டுடைய வார்த்தையை அறிவிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போத கடவுள் எங்கோ இருந்த ஒரு குருவானவர் அனுப்பி என்னிடம் இருக்கிற அந்த கலக்கத்தை போக்கி அந்த மக்களுக்கும் நல்ல செய்தியை அந்த நாளில் ஒரு நிறைவாக கொடுப்பதற்கு ஆண்டவர் வழி செய்தார். என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு இல்லை, ஒரு டெட்லைன் வச்சு ஒரு பதட்டத்தோடு நம்ம ஒரு காரியத்தை பதறி அப்படின்னு செய்கிற பொழுது அது மக்களுக்கு நிறைவான பலனை தராது. ஆண்டவர் அன்னைக்கு நான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற இடத்துல எனக்கு ஒரு முதற் புள்ளியை வச்சு விட்டார். முற்றுப்புள்ளி அங்கு முதல் புள்ளியாக மாறியது. இந்த அனுபவம் என் அன்பு மக்களே உங்கள் எல்லாருக்குமே கட்டாயம் இருக்கும். அதில் எனக்கு மாற்று கருத்து என்பதே இல்லை. ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஊருக்கு போயிருப்பீங்க, அதான் கடைசி பஸ்ஸு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதுக்கு மேலே பஸ்ஸே இல்லை, இன்னைக்கு நைட்டு பஸ் ஸ்டாண்டில் தான் தூங்க வேண்டிய சூழல் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அந்த பக்கமாக காரில் வருவார், என்ன அங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்பார், உங்களை கூட்டிகிட்டு போயிருப்பார். வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த மாதிரி பண கஷ்டங்கள் வருகிற பொழுது அந்த மாதிரி ஒரு சூழல் வந்திருக்கும். ஏகப்பட்ட இடங்களில் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த இடத்துல ஆண்டவர் லைட்டாக நம்மளை லிஃப்ட் பண்ணி விடுவார். யார் மூலமாவது அப்படி வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிருந்த ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் இன்னைக்கு லிஃப்ட் கொடுக்குறாரு, ரெண்டு பேருக்கு கொடுக்குறாரு. நம்ம வழக்கமாக எங்கள் கிராமப்புறங்கள்லாம் ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க, சாணு ஏறுனா முளம் சறுக்குது அப்படின்வாங்க, சாணு ஏறுனா முளம் சறுக்குது அப்படின்வாங்க. நம்ம ஏறலாம் நினைப்போம், கீழே தள்ளி விட்டுருவாங்க, ஏறலாம் நினைப்போம், கீழே தள்ளி விட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்படி விழுந்து கிடந்த ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் இன்னைக்கு வாழ்க்கை கொடுக்கிறார். யார் அப்படின்னு சொன்னால் யாயிருடைய மகளுக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கிறது. ரெண்டு பேருக்கு ஒரு புதுமைக்குள் ஒரு புதுமை அப்படின்னு சொல்லலாம், அழைப்பிற்குள் அழைப்பு அப்படின்னு சொல்றது போல ஆண்டவர் ஒரு புதுமையை செய்வதற்காக தயார் நிலையில் இருக்கிற பொழுது இன்னொரு புதுமை அந்த இடத்துல நடக்கிறத இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு வார்த்தையாக சொல்லுகிறார். என்ன, யாயிர் ஒரு நூற்றுவ தலைவனைப் போல ஒரு படை தளபதியாக அவன் இருக்கிறான். அவன் வானா வர்றதுக்கும் போனா போறதுக்கும் எத்தனையோ பேர் அவனிடம் இருக்கிறார்கள். ஆனால் அவனுடைய மகளுக்கு ஒரு நோய் வந்து விடுகிறது. இது எல்லாருக்குமே நாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய காரியங்க. எவ்வளவுதான் பணங்காசு இருந்தாலும், எவ்வளோதான் சொந்த பந்தம் இருந்தாலும், எவ்வளோதான் நமக்கு வந்து ஆள்பலம் இருந்தாலும், எல்லாமே இருந்தாலும் சரி, உடம்பு சரி இல்லாமல் போயிருச்சு அப்படின்னா, இந்த உடல் சுகவீனப்பட்டு போயிருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாமே போனது மாதிரி தான். இங்கே யாயிருக்கு எல்லாமே இருக்குது, அவனுடைய மகள் சாக கிடக்கிறாள். அந்த சூழ்நிலையில் அவருக்கு அதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய தெரியல. என் மகளுடைய வாழ்க்கை முடிய போகுது, என்னுடைய வாரிசு என்னை விட்டு போக போகிறது, நான் நேசித்த என் மகள் என்னை விட்டு போக போகிறாள் அப்படின்ற உணர்வு வந்துருச்சு. எப்போவுமே அப்பாக்களுக்கு மகள்கள் மீது ஒரு தனிப்பட்ட அன்பு இருக்கும். எப்பவுமே ஆப்போசிட் செக்ஸ் அப்படின்றது எல்லா உறவுகள்லையுமே ஒரு ஈர்ப்பு கொடுக்கும். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஈர்ப்பை வந்து இந்த தந்தைக்கும் மகளுக்கும் இடையே இருக்கிற அந்த ஈர்ப்பு அதிகமாகவே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னுடைய மகளை இழக்கப் போகிறோமே என்று அவர் வருந்தி நிற்கிற பொழுதுதான் ஆண்டவர் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறார். ஆண்டவர் இயேசுவிடம் போய் தன்னையே முழுமையாக சரணாகதியாக கொடுக்கிறார் என்பதை தான் அவருடைய காலில் விழுந்து அப்படின்ற வார்த்தை வரும். அவருடைய குனிந்து ஆண்டவருடைய காலில் விழுகிறார். விழுந்து அந்த இடத்துல தன்னையே முழுமையாக கொடுத்து ஆண்டவருக்கு முன்பாக இயலாமையை வெளிப்படுத்தி, என் பிள்ளைக்கு நீங்கள் நினைத்தால் மட்டுமே உயிர் பிச்சை கொடுக்க முடியும் என்று அந்த இடத்தில் வேண்டுவதைத்தான் இன்றைய நாளில் ஆண்டுடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. என் அன்பு பிள்ளைகளே, நோய்களை குணமாக்கக்கூடிய வல்லமை நம் ஆண்டவருக்கு எப்போதும் இருக்கிறது. ஏசாயா புத்தகம் 53:5 வாசிக்கிறோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம்முடைய தீய செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிலைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார், அவர் தம் காயங்களால் நாம் குணமாகிறோம். இந்த வார்த்தை ஏசாயா புத்தகத்தில் யார் வாசிக்க கேட்டிருக்கிறார்? யாயிர் வாசிக்க கேட்ட பிறகு கடவுளுடைய மகன் என்றல்லவா இவரை சொல்லுகிறார்கள், அப்போ தந்தைக்கு இருக்கிற அதே குணம் மகனுக்கு இருக்குமே என்று சொல்லி அந்த மகனை நம்பி போகிறார். நமக்காக காயப்பட்ட கடவுள் நமக்கு சுகம் தருவார் என்று நான் வாசித்திருக்கிறேன். ஆண்டவரே, என் கடவுளின் மகனே, எனக்கு நீங்கள் என் மகளுக்கு சுகம் தாருங்கள் என்று தன்னையே முழுமையாக அந்த இடத்தில் அவர் சரணாகதியாக கொடுப்பதைத்தான் அந்த இடத்துல பார்க்கிறோம். ஆமாம் மக்களே, இன்னைக்கு நம்ம பல நேரங்களில் இந்த காலில் விழுகிற ஒரு கலாச்சாரத்தை போய் பார்க்கிறோம். காலில் விழுகிற கலாச்சாரம், அது அரசியல் வட்டத்தில் நம்ம சொல்லவே தேவையில்லை. அது ஒரு காலில் விழுவது என்பது ஒரு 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 அசிங்கப்படுத்தப்படக்கூடிய ஒரு காரியமாக இன்னைக்கு மாற்றிட்டாங்க. ஒரு ஆதாயத்துக்காக அரசியல்வாதி கால்களில் போய் விழுகிறது, அதெல்லாம் வந்து அந்த காலில் விழுகுதல் அப்படி காலில் விழுந்து வணங்குதல் அப்படின்றதுல இருக்கிற அந்த தெய்வீகத்தை இன்னைக்கு சிதைச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு காரியம், ஏதாவது கடவுள் அம்மா அவங்ககிட்ட இருக்கிறாங்க, ஆண்டவர் அங்கே இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே பொத்துன்னு போய் அவங்க காலில் விழுகிறது. காலில் விழுகிறது என்பது தன்னிலை வருத்தி அவருக்கு முன்பாக நாம் ஒன்றுமே இல்லை என்பதை வெளிப்படுத்துவதுதான் காலில் விழுகிறது. ஆண்டவருக்கு முன்னாடி தான் மட்டுங்க நம்ம காலில் விழுகலாம். கடவுளுக்கு முன்பாக நம் காலில் விழுகலாம், நம் பெற்றவர்களுக்கு முன்பாக நம் காலில் விழலாம். இன்னமும் ஒருபடி சுருக்கி சொல்லணும்னா, நம் நலன் குறித்து அக்கறையோடும் ஆர்வத்தோடும் இருக்கிறவர்கள் காலில் நாம் விழுவதில் தப்பே இல்லை. ஆனால் நமக்கு ஆதாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்ம ஒருத்தர் காலில் விழுகிறோம் அப்படின்னா நான் என்னைய மதிக்கலைன்னு தான் அர்த்தம். I don't respect myself. ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்க அந்த உடல் நான் மதிக்கலை, எனக்கு கொடுக்குற அந்த ஆன்மாவை நான் மதிக்கலை அப்படின்னு தானே அர்த்தம். அதனால யாருடைய கால்களில் விழுவதற்கு முன்பாக யோசிச்சு பாருங்க, நம் மீது அக்கறை உள்ளவர்களா, நம்முடைய ஆன்மாவையும் நம்முடைய மனிதத்தையும் மதிக்கக்கூடியவர்களா அப்படின்னு பாருங்களேன். யாயிர் இந்த இடத்துல என்ன செய்யறாரு? போய் ஆண்டவருடைய காலில் விழுந்துறாரு பாருங்க. ஆண்டவருடைய கால்களில் விழுந்துதான் இந்த வார்த்தையை சொல்லி, என் மகளுக்கு நீங்கள் உயிர் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். தனக்குள் இருக்கிற அந்த ஆணவம் அதெல்லாம் போயிடுச்சு. என்ற படை வீரர்கள் இருக்கிறாங்க, நான் சொன்னா வர்றதுக்கு, நான் சொன்னா போறதுக்கு எல்லாருமே எனக்கு இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட ஆண்டவரே, உங்களுக்கு முன்னாடி நான் வந்து நிற்கும் போத நான் உங்கள் சிரசு, என் சிரசு உங்கள் காலில் படக்கூடிய அளவிற்கு நான் உங்களை விழுந்து வணங்குவேன், என் ஆணவம் என்னோடு அழிந்து போகட்டும் அப்படின்றது போல ஒரு உடல் சைகையை வெளிப்படுத்துகிறார். ஒரு வார்த்தையில சொல்ல போனோம்னா, ஆணவத்தை களைவதே ஆன்மீகத்தின் அடிப்படை தேடல். ஆணவத்தை களைவதே ஆன்மீகத்தின் அடிப்படை தேடல். இந்த ஒரு சிந்தனையை, இந்த ஆணவத்தை களைந்த யாயிருடைய இந்த செயல்பாட்டின் மூலமாக முற்றுப்புள்ளி பெற்ற அவருடைய மகளுடைய வாழ்க்கை முதற் புள்ளியாய் மாறியது. முற்றுப்புள்ளி பெற்ற அவருடைய வாழ்க்கை முதல் புள்ளியாக மாறி போனது. அதே போல இரண்டாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த புதுமையை செய்யலான்னு பயணிக்கிற அந்த நேரத்தில் அந்த ஊர்ல இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ வருடங்கள், 18 வருடங்கள் என்று சொல்லுகிறார்கள். அத்துணை வருடங்களாக அந்த இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணானவள் ஆண்டவருடைய கால்களில் விழுவதற்கு முன்பாக யோசிக்கிறாள். ஒரு சமூகம், ஒரு ஆணாதிக்கம் நிறைந்த ஒரு சமூகம் தான் இயேசு வாழ்ந்த அந்த யூத சமூகம். அந்த சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு ஆணோடு ஒரு பெண் இணைந்து நடப்பதோ இணைந்து செல்வதோ என்பது கற்பனைக்கு மெட்டாத ஒரு காரியம். அதுவும் இயேசுவை போன்ற ஒரு போதகராக பார்க்கக்கூடிய ஒரு இறை மனிதனை அல்லது ஒரு குருவை ஒரு பெண் போய் தொடுவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு காரியம். லேவியர் புத்தகம் 15:25-31 அந்த இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய இழிநிலை என்ன என்பதை லேவியர் 15:25 31 வரை நமக்கு அவற்றையெல்லாம் தெளிவாக சொல்லுகிறது. அந்த சூழ்நிலையில அவள் முடிவு செய்கிறாள். ஒரு கூட்டத்திற்கு மத்தியிலே ஒரு பெண் சென்று ஆணை தொடுகிறாள் என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய எல்லா விளைவுகளையும் அறிந்தவள் தான் இந்த இரத்தப்போக்குடைய பெரும்பாடு கொண்ட அந்த பெண் அவள் நினைத்து பார்க்கிறார், இந்த நோயோடு, இந்த இரத்தப்போக்கோடு, இந்த இழிநிலையான இந்த நிலையில் நான் இருப்பதை காட்டிலும் இறைவனுடைய மகனை தொடப்போகிறேன் என்ற காரணத்திற்காக நான் இறக்க நேர்ந்தாலும் அது எனக்கு சிறப்பு என்கிற மனநிலையோடு தான் அவள் அந்த இடத்திலே போய் ஆண்டவருடைய ஆடையைத்தான் தொடுவதற்கு முயற்சி செய்கிறார். அதைத்தான் இன்றைக்கு நம்ம வாசகத்திலையும் பார்க்கிறோம். இத்தோடு நாம் சாக வேண்டிய நிலை வந்தாலும் கூட அதை தன்னுடைய இறை நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாய் காட்டலாம் என்கிற உணர்வு அவளுக்குள் இருக்கிறது. இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் பாருங்களேன், இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இயேசு ஆண்டவர் அவருடைய நம்பிக்கையை பார்க்கிறார். இவர்கள் ரெண்டு பேருக்குமே ஆண்டவருடைய குணமளிக்கக்கூடிய வல்லமையில் நம்பிக்கை இருக்கிறது, குணமளிக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், யாயிராக இருந்தாலும் சரி அல்லது இந்த இரத்தப்போக்குடைய பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே எடுத்தோன்னு ஆண்டவரே அப்படின்னு வந்து விழுந்து கிடக்கல. அவர்களால் முடிந்த முயற்சிகளை செய்கிறார்கள், முடிந்த அளவு முயற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் இது சில நேரங்களில் இந்த ஆண்டவருடைய குணமளிக்கிற வல்லமையை குறித்து நம்ம நினைச்சு பார்க்கிற பொழுது ஆண்டவர்கிட்ட போனால் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, நம்முடைய சுய முயற்சிகள் அப்படின்னு ஒரு சில காரியங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம கட்டாயம் செய்யணும். இன்னைக்கு எத்தனையோ வைத்திய முறைகள் இருக்கிறது, எத்தனையோ பேருக்கு வந்து வைத்தியங்கள் தெரிந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க, சுய வைத்தியம் இருக்கிறது, நம்முடைய கை வைத்தியம் இருக்குது. இதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். ஒரு நோயின்னு வந்தோம் முதல்ல பொத்துன்னு போய் ஆண்டவர் காலில் விழுகணும் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா ஆண்டவர் தான் இந்த வைத்திய முறைகளை நமக்கு கொடுத்திருக்கிறாரு, அவர் தான் சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறாரு, குணமளிக்கக்கூடிய வல்லமை இந்த இயற்கையில் கொடுத்திருக்கிறாரு. இவற்றை எதையுமே பயன்படுத்தாமல் ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி அவரிடம் போய் சரணாகதியை உடனடியாக ஆகிவிட்டு கிடைக்கவில்லை என்று சொன்ன உடனே கடவுளை குறை சொல்றது அப்படின்றதும் என்னை பொறுத்தவரை அது ஒரு தவறான காரியமாக நான் பார்க்கிறேன். ஆண்டவர் இந்த கொடுத்திருக்கிற காரியங்களை பயன்படுத்தி நம்மை பாதுகாத்து கொள்ள நாம் என்ன செய்யணும், முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்றதை ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு செய்கிறார். எந்த முயற்சியுமே செய்யாம கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று நம்புவதும், நடக்காத பட்சத்தில் இறைவனை குற்றப்படுத்துவதும் இன்றைக்கு இயல்பாக இருக்கிறது. மானுட முயற்சியும் இறைவனின் தலையீடும் இருக்க வேண்டும். இதைத்தான் அந்த நாளில் நாம் சொல்ல விரும்புகிறோம். அப்படி ஒரு முயற்சியோடு போகிற பொழுது நீங்கள் முயற்சிக்கு மேல் முயற்சி பண்ணி கடவுள் நம்பிக்கையோடு அதை நம்ம சேர்த்து வைத்துக்கணும். இறைவனுடைய வல்லமையோடு இறைவனோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நல்ல பல முயற்சிகளை எடுக்கிற பொழுது தோல்வி கண்டு அது முற்றுப்புள்ளியாய் முடிய போகிறது அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல ஆண்டவர் இந்த மகனும் இந்த மகளும் என் மீது நம்பிக்கை கொண்டு இவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறார்கள், இவனுடைய நம்பிக்கை நான் பொய்த்து போக செய்ய மாட்டேன் என்கிற உணர்வோடு அவர் முன்னின்று வைத்து நம்முடைய முற்றுப்புள்ளியை முதற்புள்ளியாக மாற்றுவார். ஆண்டவர் நம்மோடு இருந்தார் என்று சொன்னால் இவையெல்லாம் நமக்கு நடக்கும். இந்த புதுமையை செய்கிற பொழுது ஆண்டவர் அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார், யார் என்னை தொட்டது?
யார் என்னை தொட்டது? ஆண்டவருடைய உடலிலிருந்து வல்லமை வெளியேறியது என்று சொல்லுகிறார்கள். அப்ப கூட இருக்கிறவங்களுக்குலாம் அது புரியவே இல்லை, அவர்களுக்கு புரியவே இல்லை. என்ன புரியல? யார் என்னை தொட்டது அப்படின்னு சொல்லுகிற பொழுது, எப்படிங்க இவ்வளோ பெரிய கூட்டத்தில் உங்களை தொட்டது யாருன்னு கேட்டால் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தில் அப்படின்னு கேட்கிற பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, என்னை தொட்டவர் யாரோ ஒருவர் தொட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அந்த பெண்மணி முன் வருகிறார், முன் வருகிறார். இப்போ ஜீசஸுடைய அந்த வார்த்தை நீங்கள் எடுத்துக்கோங்களேன், யார் என்னை தொட்டது அப்படின்னு சொல்லி என்ன கேட்கிறார் அப்படின்னா, சுயமாய் சுயத்தை முழுமையாய் தன் அடக்கத்திற்குள் வைத்திருக்கிறார். சுயத்தை முழுமையாய் தன் அடக்கத்திற்குள் அவர் வைத்திருக்கிறார். அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதா என்று சொல்ல முடியாது. என் காதுக்கு வந்த செய்தி, நான் வாசித்ததாக எனக்கு நினைவும் இருக்கிறது. என்னன்னா, உலகத்தில் இதுவரை பிறந்த மனிதர்களிலேயே, இந்த உலகத்தில் மனுஷனா பிறந்த மனிதர்களிலேயே இயேசு ஆண்டவருக்கும் அதற்கு அடுத்தாற் போல புத்தருக்கும் தான் அவருடைய அந்த இறை அலைகள் என்று சொல்லப்படக்கூடிய அவுரா என்று ஆங்கிலத்தில் சொல்வாருங்க இல்லையா, அந்த அதிர்வுகள், இறை அதிர்வுகள் அதிகமாய் உள்ளது இவர்கள் இருவருக்கு தான் என்று சொல்வார்கள். பல பல அடி தூரத்தில் இருந்தாலும் கூட அவர்களால் தன்னை நெருங்கி வருவதை அவர்களால் கண்டுகொள்ள முடியும். அந்த அளவுக்கு ஆண்டவருடைய இறை வல்லமை இருந்ததுனால தன் ஆடையை தொட்டவர்களை கூட கணித்து கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு இறைவனுடைய வல்லமை இருந்தது அப்படின்றது கூட இருந்த சீடர்களுக்கு தெரியல. ஆனால் அந்த பெண் நம்பினாள். அந்த பொண்ணுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஆண்டவரால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர் தான் கூட சுத்தி போயிட்டே இருக்காங்க. சீடர்கள் தானே சுத்தி சுத்தி போயிட்டு இருந்திருப்பாங்க, தலைவர் நடுவில் போற மாதிரி தான் நடந்து போயிட்டு இருந்திருப்பார். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அது தெரியவில்லை. ஆனால் யாருக்கு தெரிகிறது என்று சொன்னால் இந்த இரத்தப்போக்குடைய பெண்ணுக்கு தெரிந்திருக்கிறது. யோசிச்சு பாருங்க, பேதுருடைய மாமியார் உடல்நிலை சரியில்லாம காய்ச்சலா இருக்கிறாரு. ஆனால் பேதுருக்கு தோணலை. எது தோணலை? இயேசுடைய அந்த ஆடையை தொட்டால் கூட என் மாமி சுகமடைஞ்சிருவாங்க அப்படின்னு யாரும் யோசிக்கவே இல்லை. ஆனால் இந்த பெண்ணு தான் யோசிக்கிறார், அவருடைய ஆடையை தொட்டால் போதும் நான் கட்டாயம் சுகமடைஞ்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கையோடு தொடுகிறாள். ஆண்டவர் கேட்கிற பொழுது கூனி குறுகியவளாக அந்த சமூகத்திற்கு முன்பாக வந்து நிற்கவில்லை, ஆண்டவருடைய காலில் விழுகிறாள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று சொல்லுகிறார். அந்த பெண்ணுக்கு ஆண்டவருடைய அந்த நம்பிக்கை, அவருடைய சுகம் தரக்கூடிய அந்த நிகழ்வில் இருக்கிற நம்பிக்கை ஆழமாக இருந்தது அப்படின்றத இன்றைக்கு வாசகம் நமக்கு சொல்லுகிறது. என் அன்பு சகோதர பிள்ளைகளே, நிறைய இறை வார்த்தைகளை என்னால் உங்களுக்கு மேற்கோள் காட்ட முடியும். இருப்பினும் கூட இந்த ஒரு இறை வார்த்தையை நான் உங்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். இணைச்சட்ட நூல் 7:15, எல்லா நோய்களும் உங்களிடமிருந்து அகலும்படி ஆண்டவர் செய்வார். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இணைச்சட்ட நூல் 7:15 இவ்வாறு சொல்லுகிறது, எல்லா நோய்களும் உங்களிடமிருந்து அகலும்படி ஆண்டவர் உங்களை செய்ய முடியும், அவரால் செய்வார் அப்படின்னு இறை வார்த்தை நமக்கு சொல்லுது. நம்ம கேசியில திருப்பலி பார்க்கக்கூடியவங்க எத்தனையோ பேர் உடல்நலம் சுகமற்றவர்களாக இருக்கிறீர்கள், அல்லது நம்முடைய குடும்பங்களில் எத்தனையோ பேர் உடல் சுகவீனத்தோடு இருக்கிறாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நீங்கள் இறை நம்பிக்கையில் ஆழமாக இருக்கிறீங்க அப்படின்றதுக்காண்டி உங்கள்கிட்ட ஜெபிக்க சொல்லி கேட்டவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவர்கள் எல்லாருக்காகவும் நீங்கள் ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். அவருடைய திருப்பாதம் அமர்ந்து முழந்தாள் படியிட்டு உங்களுடைய நெத்தி மண்ணில் படுகிற அளவுக்கு, ஆண்டவருடைய திருப்பாதம் படுகிற அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கட்டாயம் சுகம் தருவார். உங்கள் வழியாகவும் சுகம் தருவார், உங்களுக்கும் சுகம் தருவார். உங்களுடைய வாழ்க்கையில் முற்றுப்புள்ளி பெற்ற காரியத்தை அவர் முதற்புள்ளியாக மாற்றி விடுவார். அல்லது உங்களிடம் ஜெபிக்க கேட்ட மக்களுடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் முற்றுப்புள்ளி பெற்றுவிட்டது என்று நினைக்கிறீர்களோ, நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். யாயிரின் மகளுக்கு சுகம் கொடுத்தது போல, யாயிரின் மகளுக்கு உயிர் பிச்சை கொடுத்தது போல, இறந்து விட்டாள் என்று நினைத்து கொண்டிருந்த அவளை உயிரோடு எழுப்பியது போல, அல்லது இரத்தப்போக்குடைய பெண்ணுடைய அந்த 18 ஆண்டு கால போராட்டத்தை ஆடை நுனியை தொட்டதன் நம்பிக்கையின் பார்த்து சுகம் கொடுத்தது போல, உங்கள் ஜெபமும் கேட்கப்படும். நம்முடைய வாழ்க்கையில் முற்றுப்புள்ளியாய் இருக்கிற காரியம் முதற் புள்ளியாய் மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரோடு இணைந்து பயணிப்போம். இறைவனுடைய ஆசிரை தொடர்ந்து இந்த பலியிலே வேண்டுவோம். ஆமென்.